ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மானந்தம். அதனால் மேற்சொன்னபடி உண்டாகிற ஆனந்தத்தில் ஜீவன் சென்று லயிக்கின்றதாகும் பிரம்மானந்தம். அப்படி பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை பானம் செய்து லயித்து என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டிய சொத்து சுக்கிலமாகின்றது. அதை நாம் நினைக்காமல் நிமிஷ நேரத்தில் உள்ள சுகத்தை விரும்பி தான் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டிய தன்னுடைய சொந்த சொத்தை தானே திருடி நாசம் செய்கின்றோம். அதனால் மேற்சொன்ன சம்யோக சமயத்தில் எப்படி ஜீவன் நம் உள்ளில் தானே அடங்கி உள்ளிலேயே கீழுமேலுமாய் நடந்து ஜீவன் சுக்கிலத்தை திருடப் போகின்றதோ, அப்படியே ஜீவன் உள்ளில் தானே கீழுமேலுமாய் நடந்து மேலேயுள்ள பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயித்தால் என்றென்றைக்கும் ஆனந்தமத்தனாயிருக்கலாம். இதற்காகவும் பிரம்மானந்தம் என்று சொல்லுகிறது. உலகவாசிகள் இதை தெரியாமலும் ஆலோசிக்காமலும் அவனவனுடைய சக்தியை வெளியினுள்ளில் விட்டு பலவற்றிலும் பலவிதத்திலும் பந்தப்படுத்தி அவற்றில் பிரமித்து நசித்துப் போகின்றார்கள். எனில் தன்னைத்தான் அறிய வேண்டுமென்றாகும் உலகத்தில் சொல்லி வருவது. அவ்விதம் சொல்லுவதல்லாமல் தன்னைத்தான் யாரும் பார்ப்பதில்லை. தன்னைத்தான் அறிய வேண்டுமானால் தன்னை தானே பார்க்க வேண்டும். தன்னைத்தான் பார்க்காமல் மற்றொன்றினை பார்த்து கொண்டிருந்தால் தான் இன்னதென்று அறியாமல் நசித்துப் போகிறார்கள். அதனால் உலகவாசிகளாகிய சர்வ ஜீவிகளும் அவனவனிலிருந்து உண்டாகின்ற சக்தியை அவனவனில் கூடி நடத்தி மேற்சொன்னபடி பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயித்து தானாகி தன்மயமாகி கைவல்யத்தை பிராபித்து, அதாவது அடைந்து சதா ஆனந்தமத்தன்மார்களாயிருப்பதற்காக வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆத்ம வணக்கம்.